செம்பருத்தி எண்ணெயின் பயன்கள். செம்பருத்தியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் முடியின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இது முடியை வலிமையாக்குகிறது மற்றும் உடையக்கூடிய தன்மையை குறைக்கிறது. உதிர்ந்த முடிகளை மீண்டும் வளர செய்கிறது. செம்பருத்தி எண்ணெயில் உள்ள புரதம் கூந்தல் பளபளப்பாகவும் மென்மையாகவும் இருக்க உதவுகிறது. இது இயற்கை கண்டிஷனராக செயல்படுகிறது. தலைமுடி அடர்த்தியை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் முடி கருமையாக வளர்வதோடு இளநரையை தடுக்கவும் செய்கிறது. செம்பருத்தி எண்ணெயில் வைட்டமின் சி இருப்பதால் பொடுகு தொல்லையை குறைக்கிறது. இதை தொடர்ந்து பயன்படுத்துவதால் முடி நன்கு வளர்வதோடு அனைத்து கூந்தல் பிரச்சனைகளும் குறையும். நன்றி.